எதற்காக பாரதிய ஜனதா கட்சி ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டும் என்கின்ற கொள்கையை நாங்கள் வைத்திருக்கின்றோம் என்றால், நம்முடைய முன்னாள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தன்னுடைய நெஞ்சுக்கு நீதி புத்தகத்துல பாகம் இரண்டுல பக்கம் இருநூத்தி எழுபத்தி மூன்றுல சொல்லியிருப்பாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தலை கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆதரித்திருப்பார்கள். நெஞ்சுக்கு நீதி புத்தகத்தை பாகம் இரண்டு பக்கம் இருநூத்தி எழுபத்தி மூன்றுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, தேர்தல் இந்த மாதிரி மாறி மாறி வர்றனால ஆட்சி இயந்திரம் செயல்பட முடியாமல் ஸ்தம்பிச்சு நிற்குது. அதனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஆட்சியாளர்களுக்கு ஆட்சி இயந்திரம் தொடர்ந்து வேலை செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்று கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டத்தில் எழுதியிருக்காங்க. இன்னைக்கு அவருடைய மகன் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய தந்தையினுடைய புத்தகத்தை படிக்கலையான்னு எங்களுக்கு தெரியல. அதே நேரத்தில் திமுகவினுடைய ஒரு காலத்தினுடைய கொள்கை ஒரே நாடு ஒரே தேர்தலாக இருந்துச்சு, அதை ஏன் மாத்துறாங்கன்னு தெரியல. ஆனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது காலத்தினுடைய கட்டாயம். இப்ப இரண்டாவது கருத்து, பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல மக்கள் தொகை அடிப்படையில் மட்டும் இந்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை அதிகரிப்பதை எப்படி பார்க்கறீங்க? ஸோ பாரதிய ஜனதா கட்சி இதை தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், மக்கள் தொகை மட்டுமே ஒரு கணக்கீடாக இருக்கக்கூடாது என்பதிலே பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தினுடைய கருத்து தொடர்ந்து சொல்றோம். அதனால் யாருக்கும் பாதகம் இல்லாம, எந்த ஒரு மாநிலத்திற்கும் பிரச்சனை இல்லாம எல்லா மாநிலமும் சுமூகமா எடுத்துட்டு போவோம். உதாரணத்திற்கு இன்னைக்கு இருக்கிறத டபுள் பண்ணலாமா? இன்னைக்கு தமிழகத்துல முப்பத்தொன்பது இருக்காங்க, இன்டூ ஒன் பாயிண்ட் எயிட் பண்ணலாமா? இல்ல U P into one point eight பண்ணலாமா? இன்னைக்கு இருக்கிறத அதே ப்ரொபோர்ஷனேட் ரேஷியோல அதிகப்படுத்தலாமா? ஒரு ஆப்ஷன் தான். அல்லது வேறு ஒரு கிரைட்டீரியா கொண்டு வந்து அதிகப்படுத்தலாமா? அது ஒரு ஆப்ஷன். ஸோ எதுவுமே சொல்லாதப்ப பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தினுடைய நிலைப்பாடு மக்கள் தொகை மட்டுமே அடிப்படை ஆதாரம் இல்லை என்று நாங்கள் தொடர்ந்து சொல்லியும் கூட முதலமைச்சர் அவர்கள் யாரை குழப்புவதற்காக இன்னொரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதனால் இரண்டு தீர்மானத்தை ஆழமா பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தணும், ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரணும். மொடாலிட்டிஸை பற்றி எங்களுக்கும் கருத்து இருக்கு, அது வருகின்ற பொழுது பார்த்து கொள்ளலாம். யாருக்கும் பிரச்சனை இல்லாம மோடி ஐயா கொண்டு வருவாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
எம்ஜிஆரை பார்ப்பது போல அமைச்சர் உதயநிதியை வந்து மக்கள் பார்க்கிறார்கள் சொல்லி ஆர் எஸ் பாரதி ஒரு கருத்து தெரிவித்தார்.
எம்ஜிஆர் ஐயா போஸ்டர்ல பாக்குற மாதிரி இருக்காங்க. எம்ஜிஆர் ஐயா வந்து போஸ்டர்ல பாக்குற மாதிரி, எம்ஜிஆர் ஐயா வந்து புரட்சி தலைவர் ஐயாவை போஸ்டர்ல பார்த்தா எப்படி இருக்கும் அது போல பார்த்தா இருக்கு. ஆனா இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுனானே, இந்த கொத்தடிமைகளுடைய கூட்டம் ரொம்ப அதிகமாகி போச்சு. எண்பது வயசு ஆச்சு, எண்பத்தி ரெண்டு வயசு ஆச்சு. அரசியல் இருக்க வேண்டிய ஒரு மூத்த தலைவராக இருக்கக்கூடியவர்கள் ஒருத்தர் கோயம்புத்தூர்ல சொல்றாரு உற்சவர் மூலவருங்கிறார், பாத்தீங்களாண்ணே?
ஆமாம் ஆமாம்.
அதாவது ஸ்டாலின் ஐயா வந்து மூலவராமா?
தாத்தா. ஆமாம் ஆமாம்.
இவர் வந்து உற்சவர்னா என்ன அர்த்தம்? ஸ்டாலினை அவர் ரூம்ல போட்டு அடைச்சி வச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கழட்டி விட்டுட்டு அடுத்து உதயநிதி வாழ்க நாமம் போட்டு அப்படியே கூட ஒட்டிக்கிட்டா நம்ம வளர்ந்துடலாம் அப்படின்னு ஒரு குரூப் கிளம்பி இருக்கு. அதனால் இது எல்லாமே தமிழகத்துல எப்படி இருக்குனாங்கன்னா, இந்த கொத்தடிமைகள் வந்து இன்னைக்கு ஜால்ரா கோஷ்டிகளாக மாறி இருக்கிறாங்க. எம்ஜிஆரை பார்த்தோம் அண்ணா, எம்ஜிஆர் அவர்கள் தனித்தன்மை என்னன்னா, புரட்சி தலைவர் அவர் கீழிருந்து வந்து கடினமா உழைச்சு சினிமா துறையில கால் பதிச்சு ஒரு தனித்தன்மையாக விளங்கி மக்களுடைய அன்புக்கெல்லாம் கட்டுப்பட்டு அரசியலுக்கு வந்து இவங்க எம்ஜிஆரை பார்க்குற மாதிரி இருக்குன்னா எம்ஜிஆர் ஐயா அவர்களை எவ்வளவு கேவலமா அவங்க பேசியிருப்பாங்க அரசியல் இருக்க போது. அதன் பிறகு தனிப்பெரும் தலைவராக உருவாக்கி மக்களுடைய மனதை வென்றவர். இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய சாதனை என்ன? கோபாலபுரத்தில் பிறந்து ஏதோ ஒரு ஃபேமிலி கோட்டால் ஒரு காலேஜில் படித்து, அதன் பிறகு ஃபேமிலி கோட்டால் சினிமாவில் நடிக்க போய், அதன் பிறகு ஃபேமிலி கோட்டால் ரெட் ஜெயண்ட் மூவி ஆரம்பிச்சு, அதன் பிறகு ஃபேமிலி கோட்டால் ஒரு சீட்டில் ஜெயிச்சு, அதன் பிறகு ஃபேமிலி கோட்டால மந்திரி ஆகி. ஸோ ஏதாச்சும் ஒரு பர்சன்ட் கம்பேரிசன் இருக்காங்க? ஒரு சதவீதம் கூட கம்பேரிசன் இல்லை. அதனால நீங்க எம்ஜிஆர் ஐயாவை போஸ்டர்ல பார்த்து ரசிச்ச மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவங்கள அந்த கொத்தடிமைகள் கூட்டம் ரசிச்சுக்கிட்டு. மற்றபடி எந்த அளவுக்கு தமிழகத்தில் கொத்தடிமைகள் கூட்டத்தினுடைய ஜால்ரா அதிகமாக இருக்கிறது என்பது கடந்த இரண்டு நாட்களாக உற்சவர் மூலவர் எம்ஜிஆர் ஐயாவையும் உதயநிதி ஸ்டாலின் அவங்க கம்பேரிசன்லாம் இன்னைக்கு வந்து எங்கேயோ தாண்டி போயிட்டு இருக்கு.
தளத்தில் கவர்னர் வீடியோ பதிவிட்டதற்காக நேற்று அசம்பிளியில் அப்பாவை என்ன சொல்லியிருக்குன்னா, உரிமை மீறல் வந்து பரிசீலனை இருக்குன்னு சொல்லியிருக்காரு நம்ம காங்கிரஸ்.
எப்படி அது உரிமை மீறலான? இவங்க ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இவர்கள் சொன்னார்கள் சட்ட சட்டப்பேரவையினுடைய சபை நடவடிக்கையை லைவ் பண்ணுவோன்னு சொன்னாங்களே இல்லையா? அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் லைவ். இப்போ உயர்நீதிமன்றத்தில் போட்ட கேஸ்ல போய் சொல்லியிருக்காங்க லைவ் பண்ண மாட்டோம், டிலேடா பண்ணுவோம் அப்படின்னு. அப்புறம் எதுக்கு நீங்க லைவ் பண்ண மாட்டோம்? ஏன்னா லோக்சபால லைவா வருது. லோக்சபாவில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வும் ஒரு எம்பி தும்புனா கூட நம்ம பார்க்குறோம். சட்டப்பேரவையில் கவர்னர் அவர்கள் அந்த ரெண்டு நிமிஷம் வீடியோ என்ன தப்பு? அது என்ன உரிமை மீறல்? கவர்னர் என்ன நடந்திருக்குன்னு அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவை கவர்னர் அவருடைய எக்ஸ் தள தளத்தில் போடுறத பாரதிய ஜனதா கட்சி மனப்பூர்வமாக ஆதரிக்கின்றோம், அதை ஏற்றுக்கொள்கின்றோம். அது என்ன உரிமை மீறல் பார்த்துடலாம். அப்ப லோக்சபால மட்டும் ஒளிச்சொலிச்சு போடுறாங்களா? Lok Sabha Rajya Sabha twenty four by seven transmission அவை நடக்கும் பொழுது வரும் பொழுது இங்க தமிழகத்தினுடைய சட்டப்பேரவை ஏன் வரமாட்டேது? ஏன் திமுக காரங்க பேசுறது மட்டும் போடுறீங்க, எதிர்கட்சி பேர பேசுறத போடுறது இல்ல, பாரதிய ஜனதா கட்சி பேசுறது போடுறது இல்ல? இதெல்லாம் சும்மா அப்பா அவர்கள் பண்ற ஸ்டண்ட்டுங்கண்ணா. இன்னைக்கு தமிழகத்தினுடைய கரெக்டாக சொல்லிடுறாங்க, நேற்று கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டேன். தமிழகத்தினுடைய சபாநாயகர் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கார்டு ஹோல்டிங் மெம்பரை விட மோசமான உடன்பிறப்பா இருக்கார். அதனாலதான் சட்டப்பேரவையில் இவ்வளவு பிரச்சனை வருது. அதனால் சபாநாயகர் அவர்கள் தன்னுடைய இருக்கையில் அமர்ந்து நடுநிலைமையா இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது. இதுல உரிமை மீறலுக்கெல்லாம் ஒரு பர்சன்ட் கூட இல்லை, அவங்க சும்மா பேசிட்டு இருக்கலாம்.
ஓய்வு பெற்றவர்களை வந்து பாஜக வந்து தன் கட்சியில தெரியும் எஸ்பி வேலுமணி வந்து சொல்லிட்டாங்க.
அவங்க தலைவர் வயசு என்னண்ணே? எஸ்பி வேலுமணி என்ன சில பேர்த்தோட நாமம் வாழ்க, அவர் வாழ்க, இவர் வாழ்க, அடுத்த முதலமைச்சர் வாழ்க, வருங்கால முதலமைச்சர்ங்கிறாலே வயசு என்னண்ணே? என்னை பற்றி எல்லாம் திட்டி திட்டி பேசுறாங்கல்ல, திண்டுக்கல் சீனிவாசன் வயசு என்னண்ணே? அண்ணே, அவங்க கட்சியில் இருக்கிற தலைவரையே வேலுமணி எனக்கு கேவலப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டாரா? அவருக்கு என்ன இபிஎஸ் அண்ணன் மேல கோவமா? அவங்களாம் பதினெட்டு வயசு இளைஞர்களா? பாரதிய ஜனதா கட்சியில யார் இணைந்திருக்கின்றார்களோ அவர்களுடைய வயது அவர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளரை விட தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு வயது குறைவு. அதனால் அவர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களே இந்த அளவுக்கு அவங்க அசிங்கப்படுத்துறாங்கன்னா உள்ள எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தியிருப்பாங்கன்னு தான் அவங்க வந்திருக்காங்க. அதனால் ஒரு கண்ணாடி கூண்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு கல் எடுத்து வெளியே எறியக்கூடாது. அவர்களுடைய கண்ணாடி கூண்டு தான் முதல்ல உடையல. வேலுமணி அண்ணன் மீது எனக்கு தனிப்பட்ட விதத்தில் ஒரு மரியாதை இருக்கு. ஆனா அவங்க அவங்க கட்சியிலிருந்து இணைஞ்சவங்களை நான் இணைஞ்சவங்க யாரையுமே ADMK பத்தி கிரிட்டிசைஸ் பண்ண விடலையாண்ணா. என்னுடைய எங்களுடைய தனித்தன்மை என்னன்னா, ஒருத்தவங்க கட்சியில இணையிறாங்கன்னா அவங்க வந்த கட்சியிலிருந்து யாரையும் கிரிட்டிசைஸ் பண்ண நாங்கள் அனுமதி கொடுப்பது கிடையாது. அது உங்களுடைய கடந்த காலம், நீங்க டிராவல் பண்ணிருக்கீங்க, நீங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்திருக்கீங்க. அவங்க பதினெட்டு பேர்த்துல பிரஸ் மீட்ல உட்கார வச்சு ADMK திட்டுங்கன்னு யாராச்சும் சொன்னோமா? இதே பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து யாராச்சும் போய் சேர்ந்தாங்கன்னா அவங்கள போய் உட்கார வச்சு அவங்கள பக்கத்துல ரெண்டு பேர் உட்கார்ந்து பூச்செண்டு கொடுத்து annamalai யை திட்டு, annamalai இப்படி திட்டுன்னு எழுதி கொடுத்து அதை எப்பொழுதும் நான் செய்ய மாட்டேன்.
ம். முன்னாலே ட்ரைனிங் வேறு கொடுக்குறாங்க. ஆமாம்.
ஏன்னா அந்த கட்சியில பயணம் பண்ணி ஒரு வெளியே வந்து அந்த கட்சியை நம்ம திட்டினோம்னா நம்ம கட்சியில் எப்படி இருப்பாங்க? அது என்னுடைய கொள்கை. அதனால் வெளியே வந்தவர்கள் மிக கண்ணியமாக பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து கண்ணியமான அரசியல் செய்யும் பொழுது அந்த கட்சியில் இருப்பவர்கள் இவர்களை பற்றி இது போன்று தவறாக சொன்னா அது ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னு தான் நான் கேட்கறேன்.
இன்னைக்கு காதலர் தினம், இன்னைக்கு காதலர் தினம்.
கடைசி கேள்வியா முடிச்சிடலாங்கண்ணா.
தமிழகத்துல வந்து நாடக காதல் அதிகரிக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ராகுல் காந்திக்கு காதல்,
ஒரு இளைஞரா, தலைவரா
ஆனா அது எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியல.
அவர் சொல்றதுங்க இல்லை இல்லை அவரு அவர் சொல்றது நாடக காதல் வந்து திமுக காங்கிரஸ் நினைக்கிறாங்க.
ஏன்னா எனக்கு திருமணம் ஆயிருக்கு.
அதை அந்த
ராகுல் காந்தி சொல்லிடுங்க.
ஆனா இளைஞர்களுக்கு எப்பொழுதும் வாழ்த்து இருக்குனே. அவர்களுக்கு பிடித்த ஆணோ பெண்ணோ அது இப்ப சொல்லிடணும் கரெக்டா.
ஐயோ.
ஆனா ஏதாவது பேசி விபரீதம் ஆயிருதுனே, அப்புறம் டிஃபமேஷன் சூட்லாம் போடுறாங்க.
ஆமா ஆமா. அதுவும் என்னைக்கே அந்த டிஃபமேஷன் சூட்டு கணக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்தியாவிலேயே அந்த அமௌண்ட் அதை எவ்வளோ அமௌண்ட்.
ரொம்ப சீரியஸாக போயிட்டு இருந்தேன் இந்த கேள்வி கேள்வி.
அண்ணா, எல்லா இளைஞர்கள் நன்றாக இருக்க வேண்டும். என்னுடைய திருமணம் கூட ஒரு புரிந்த ஒரு காதல் திருமணம். அதனால் எல்லாம் நல்லா இருக்கட்டும். அதில் எந்த எங்களுக்கு எப்பவும் ஆட்சேபனை கிடையாதுன்னா அவர்களுடைய வாழ்க்கை துணையை அவர்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றார்கள். அதனால் அன்பான வேண்டுகோள்னா திமுக காங்கிரஸ் மாதிரி காதல் திருமணம் இருக்கக்கூடாது.
ஆமா, கரெக்ட்.
ஏங்கண்ணே, மோடி ஐயா BJP மாதிரி உங்க காதல் திருமணம் இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு உங்கள்கிட்ட இருந்து உத்தரவு வாங்கிக்கிறேன்.
அருமை.
நன்றி அண்ணா.
ராகுல் காந்தியும்.
<laughs>